ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஏதோ நம்ம மனசை தேத்துறதுக்காக தான் இந்த ப்ரொமோவை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க போல். கார்த்தி ரேவதி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகுற மாதிரி ப்ரொமோவை பார்த்து தான் அப்பாடா இந்த கல்யாணம் ஒரு வழியாக நடக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை தேத்திட்டு இருந்தோம். ஆனால் அந்த சீனை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு இழுக்கிறாங்க பாருங்க. நானும் சரி இந்த ஒரு வாரத்தில் வந்துடும் அப்படி இப்படி சொல்லிட்டு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு மாதமாச்சு, இன்னும் நம்ம ரேவதி கார்த்திக் ரெண்டு பேருக்கு கல்யாண சீன் வரவே இல்லை. இப்போ தான் நம்ம சாமுண்டேஸ்வரி ரேவதி கிட்ட நீ ராஜாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, இல்லைம்மா இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், மகேஷ் கண்டிப்பாக வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை ரேவதி நான் எடுக்கிற முடிவு இப்போ வேணால் உனக்கு தப்பாக தெரியலாம், பின்னாடி நான் எடுத்த முடிவை நினச்சி நீ சந்தோஷப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி ராஜாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி எவ்வளோ ரேவதி கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் ரேவதி நான் ராஜாவெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், மனசுக்கு பிடிச்சிருந்தா தானே கல்யாணம் பண்ணுறது, ராஜா வந்து நல்லவனே கிடையாது, அவன் கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை பற்றி தப்பு தப்பாக சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி வேற வழி இல்லாமல் துப்பாக்கியை தலையில் வச்சுட்டு, இங்கே பாரு ரேவதி, நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல அவ்வளோதான், நான் இங்கேயே சுட்டுட்டு நான் செத்து போயிடுவேன், என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்ற முடியலன்னா அப்போ எதுக்கு நான் உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி ரொம்ப எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இதை பார்த்த ரேவதி வந்து ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் இப்படி எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணுறீங்க, என்னால் இந்த கல்யாணம் பண்ணிக்க முடியாதுமா, நான் கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணாமையே நான் இருந்துக்கிறேன், ஆனால் நான் ராஜாவை மட்டும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்ல, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது ரேவதி, நான் முடிவு பண்ணிட்டேன், ராஜா தான் உனக்கு ஏற்ற மாப்பிள்ளை, நீ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி எவ்வளவோ சொல்கிறாங்க. நம்ம ரேவதியும் அம்மாவோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்க. ஒரு வழியாக ரேவதியை ஒத்துக்க வச்சாச்சு. இப்போ நம்ம கார்த்திக் தான், கார்த்திகிட்ட ராஜ் பேசி பார்க்குறாங்க. நம்ம ராஜி வந்து சாமுண்டேஸ்வரியை பற்றி தான் சொல்கிறாங்க. இங்கே பாரு கார்த்தி, உனக்கு வந்து சாமுண்டேஸ்வரியை பற்றி தெரியாது, அவள் ரொம்பவே நல்லவ, அவகிட்ட நிறைய சொத்து இருக்குது, அதுக்காகவே அவளை ஏமாத்துறதுக்காக நிறைய பேர் அவ கூட பொய்யா பழகுறாங்க, நீ மட்டும்தான் சாமுண்டேஸ்வரியை காப்பாற்ற முடியும், தயவு செஞ்சு ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கோ, ரேவதி ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து ரேவதியை பற்றி சொல்கிறாங்க. நம்ம கார்த்திக்கும் ஏன் மேடம் நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க, என்னால் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கவே முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் கார்த்தியும் ஒத்துக்கிறாரு. ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் நடக்குது. கல்யாணத்துக்கு அப்புறமா தான் சாமுண்டேஸ்வரி நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது புரிய வரும். ஏன்னா கார்த்திக் வந்து எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், அது மட்டும் இல்லாமல் பரமேஸ்வரியோட பேரன் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியல. இது ரொம்ப சீக்ரெட்டாகவே கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் நம்ம நினச்ச மாதிரி இப்போ வீடியோஸ்லாம் வந்துச்சுன்னா நல்லாவே இருக்கும். நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.